Hi friends, welcomes to Reha's Kitchen. நாம் இன்றைக்கி நெத்திலி மீன் எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு தண்ணி மெதுவாக அந்த மேலே இருக்க அழுக்கெல்லாம் போகிற மாதிரி ரெண்டு தண்ணி முதல்ல சும்மா கழுவி ஊற்றிக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மீனை எடுத்து அதை வாலை பிடிச்சிட்டு இடது கையை வச்சு அதோட முதுகோடி தேய்ச்சி அப்படியே வலது கை வச்சு தேய்ச்சி இழுத்துட்டு வந்து தலையை அப்படியே உருவி எடுக்கணும். எடுத்துட்டு நகத்தை வச்சு அந்த குடல் பக்கம் இருக்குல்ல, அந்த இதை அமுக்கி எடுத்துட்டு நகத்தை உள்ளே விட்டு அப்படியே ரெண்டு சைடும் அந்த ஒயிட்டாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டா போதும். அப்புறம் முதுகு பக்கத்தில் லைட்டாக ஒரு சின்ன சிறகு இருக்கும், அதையும் எடுத்துட்டு வாலையும் கிள்ளி எடுத்துட்டா போதும். அவ்வளோதான். இதுக்கு கத்திரிக்கோலோ அல்லது அருவாமனையோ எதுவுமே தேவையில்லை, நம்ம கையை வச்சே க்ளீன் பண்ணிடலாம். இது கொஞ்சம் வெள்ளை நெத்திலி தான், நல்லா ஃப்ரெஷ் மீன் தான். ஃப்ரெஷ் மீன்னாலும் அதில் வெள்ளை நெத்திலினா நிறைய செல்லு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்து செல்லு இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா லேசாக இழுத்து கொஞ்சம் அமுக்கி உருவி எடுக்கணும். இப்போ எல்லாம் கழுவியாச்சு. கழுவுன அப்புறம் இவ்வளோ நெத்திலியும் வந்திருக்கு. Thank you.